தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, தீராத கடனையும் தீர்க்கும் செவ்வாய்க்கிழமை பரிகாரம். எல்லாரும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் தான் நம்ம பண்ணுவோம், சில பரிகாரங்கள் பண்ணுவோம். ஆனால் சில விஷயங்களை மாற்றி யோசித்து செயல்படுது, அவுட் ஆஃப் the box திங்கிங்னு சொல்லுவாங்க நம்ம இங்கிலீஷில். ஆனால் இதை நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலே பல யுகங்களுக்கு முன்னாடியே, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே இதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாற்று யோசனையின் மூலமாக உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் இன்றைக்கி இருக்கிற யுகத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த கலியுகத்தில், அதுவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்லாம் கடன் இல்லாத மனுஷனே கிடையாது. அவனுடைய தகுதிக்கேற்றார் போல் கடனை ஜாஸ்தி படுத்திட்டே போகிறான். அவனுக்கு மாதம் வருமானம் ஐயாயிரம் ரூபா அப்படின்னா அவன் அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கடன் வாங்குறான். மாத வருமானம் ஐம்பதாயிரம் ரூபா அப்படின்னா அவன் அஞ்சு கோடி வரைக்கும் கடன் வாங்குறதுக்கு தயங்க மாட்டேங்கிறான். இன்றைக்கி கடன் வாங்குறதுங்கிறது வந்து ஃபேஷனாக இருக்குது. ஆனால் அதை எப்படி அடைக்கிறது அதுதான் தெரிய மாட்டேங்கிறது. எல்லாரும் என்ன யோசிக்கிறாங்கன்னா, சார் நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், ஆனால் வருமானம் தான் பத்த மாட்டேங்கிறது சார். இந்த வருமானம் வர்றது மட்டும் இல்லாமல் கடன் வர வரத்துக்கு முன்னாடி, கடன் அடைக்கிறதுக்கு முன்னாடி செலவாயிட்டே இருக்குது சார் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லக்கூடிய நபர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு கடனை அடைப்பதற்குண்டான, அதாவது தீராத கடனையும் தீர்க்கும் ஒரு எளிய பரிகாரம் இதை பண்ணணும். ஆனால் இதை பண்ணுறதுக்கு வந்து சில வழிமுறைகள் இருக்குது. இதை பண்ணிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கடனும் குறையக்கூடிய வகையில் புதுசாக கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா இதை இந்த மாதிரி பரிகாரங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி அதை முதல்ல நான் செயல்படுத்தி பார்த்துருக்கணும். ஸோ அதெல்லாம் செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓகே நமக்கு பரிகாரம் கரெக்டாக பண்ணுறோம், இது இந்த ப்ரொசீஜர் தான் கரெக்டு அப்படிங்கிறத சில விஷயங்கள் தெரிஞ்சதுனால தான் அதை நம்ம வந்து பொது வெளியில் வந்து ஷேர் பண்ணுறோம். இந்த பரிகாரம் எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணணும். இதை வந்து மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை பண்ணினாலும் சரி, இல்லை ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை கடன் அடைபடும் வரை இதை செய்ய வேண்டும். அப்படி பண்ணினாலும் சரி. இதில் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை ரெண்டு பரிகாரம் சொல்லலாம். ஒன்று வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து செவ்வாய் ஹோரையில் கடன் அடைக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விருச்சிக லக்னம் அல்லது மேஷ லக்னம் இருக்கணும். அந்த சமயத்தில் செவ்வாயுடைய ஹோரையாக இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அந்த சமயத்தில் ஒரு ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சு இவருக்கு நான் கொடுக்க போகிறேன், இந்த கடன்காரனுக்கு நான் கொடுக்க போகிறேன். Let us assume home loan, மாசமான home loan எடுத்து வைக்கும்போது ஹோம் லோனுக்கு அமௌண்ட் அனுப்பும்போது இந்த பணத்தை எடுத்து வச்சு அனுப்புகிற மாதிரி இது ஒரு பரிகாரம் உண்டு. இது பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம், அதாவது மேஷ லக்னமாக இருக்கணும், இல்லாட்டி விருச்சிக லக்னமாக இருக்கணும். அந்த லக்னம் வரக்கூடிய நேரத்தில் அனுஷம் நட்சத்திரம் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் இருக்கணும். இந்த அமைப்பு உள்ள நாளில் நீங்கள் வந்து கடன் அடைக்கிறதுக்கு ஒரு அமௌண்ட் சிறு தொகை எடுத்து வச்சேன்னா கடன் சீக்கிரம் அடையும்ன்ட்டு முன்னோர்கள் பல யுகமாக எங்கள் வீட்லேயே எங்கள் அம்மாலாம் சொல்லியிருக்காங்க, எங்கள் பாட்டி தாத்தாலாம் சொல்லியிருக்காங்க. இது இதை தவிர இன்னொரு ஒரு முக்கியமான பரிகாரம், இதை செய்வதன் மூலமாக என்ன பலன் கிடைக்கும்னா, இப்போ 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 முன்னாடி சொன்ன பலன் பரிகாரம் பார்த்தீங்கன்னா கடன் அடைக்கிறதுக்கு மட்டும்தான். ஆனால் வருமானம் வரணுமே, எனக்கு வருமானம் வராமல் நான் எப்படி கடன் அடைக்கிறது? அந்த வருமானத்தை ஏற்படுத்தி கடனை அடைப்பதற்குண்டான ஒரு எளிய பரிகாரம் தான் இப்போ நான் சொல்ல போகிறது. இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தேன்னா வருமானமும் வரும், அதே சமயம் உங்களுடைய கடனை அடைக்கிறதுக்குண்டான முயற்சிகளும் வெற்றியை தரும். இது என்னைக்கு பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை தான் பண்ணணும். இது என்னைக்கு வேணால் ஆரம்பிக்கலாம், எந்த செவ்வாய்க்கிழமை வேணால் ஆரம்பிக்கலாம். அதுக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை. இதை பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா, கடன் அடைப்பது அடைபடுவது மட்டுமல்லாமல் எதிரிகளால் ஏற்படுத்தப்படுகின்ற தடங்கல்கள் விலகும். ஏன்னா செவ்வாய் வந்து எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றலை தரக்கூடிய படைத்தளபதி. செவ்வாய் வந்து ஆக்ரோஷமான கிரகம், நெருப்பு கிரகம்னு சொல்லுவாங்க. சூரியனுக்கு ஈக்குவலண்ட்டான நெருப்பு. அதனால தான் செவ்வாயை கொண்டு போய் முருகனுக்கு வச்சுருக்காங்க. இந்த செவ்வாய்க்கு உண்டான அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்தா, செவ்வாய் கிரகத்துக்கு உண்டான அதிபதி எங்கே பரிகாரம் அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயில் தான். அந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது கூட ஒரு விதமான பரிகாரம் தான். ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையில துவரம்பருப்பு பரிகாரம்னு இதை சொல்லுவாங்க. துவரம்பருப்பை வச்சு என்ன சார் பரிகாரம் பண்ணுறது, என்ன சார் புதுசு புதுசாக சொல்கிறீங்கன்னா, இதை செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறமா இதனுடைய வீரியம் உங்களுக்கு புரியும். இதை எப்போ பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு மாதமும் ஒரு செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். இல்லை கடன் ஜாஸ்தி இருக்கிறவங்க, கழுத்துக்கு மேலே கடன் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு வா செவ்வாய்க்கிழமை இல்லாமல் ஒவ்வொரு வார செவ்வாய்க்கிழமையும் இதை செய்யலாம். இதை எப்படி பண்ணணும், எந்த டைமில் பண்ணணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் பண்ணக்கூடாது. சுக்கிர ஹோரை அது அல்லது புதன் ஹோரையில் பண்ணணும். சுக்கிர ஹோரை புதன் ஹோரை எப்போ வரும்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காத்தால எட்டுலேருந்து ஒம்பது சுக்கிர ஹோரை, ஒம்பது டு பத்து புதன் ஹோரை. இது ரெண்டு இந்த ரெண்டு கிரகங்கள் தான் வந்து வருமானத்தை தரக்கூடிய கிரகங்கள். சுக்கிரனும் புதனும் ஒழுங்காக இல்லைன்னா அறிவை பயன்படுத்தி ச சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதனால தான் சுக்கிர ஹோரையில் புதன் ஹோரையில் இந்த துவரம்பருப்பு பரிகாரம் பண்ணணும். இந்த செவ்வாய்க்கிழமை காத்தால எட்டு டு ஒம்பது, ஒம்பது டு பத்து செ சுக்கிரன் மற்றும் புதன் ஹோரை. அப்படி இல்லைன்னா மத்தியானம் மூணு டு நாலு சுக்கிர ஹோரை, நாலு டு அஞ்சு புதன் ஹோரை. இந்த ஹோரையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கணும். சிகப்பு துணி சிகப்பு துணி எடுத்துட்டு அதில் வந்து நீங்கள் வந்து துவரம் பருப்பு நீங்கள் கட்டணும். எவ்வளோ கட்டணும் அப்படின்னா எண்ணிக்கை இருக்குது. நீங்கள் அப்படியே கிலோ கணக்கில் கட்டணுங்கிற அவசியம் இல்லை. இந்த செவ சிகப்பு துணி எடுத்துட்டு அந்த சிகப்பு துணியில் வந்து மினிமம் உங்களுக்கு வந்து ஒம்பது துவரம் பருப்பு நீங்கள் எண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு மூணுன்ட்டு கையில் எண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கைப்பிடி, உங்கள் கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து அந்த சிகப்பு கலர் துணியில் போட்டு நல்லா முடிஞ்சு வச்சிடணும். நல்லா முடிஞ்சிட்டு அதை வந்து உங்கள் வீட்டு சுவாமி சந்நிதியில் வச்சிடணும். இதை எப்போ எடுக்கணும் அப்படின்னா இந்த சுக்கிர ஹோரையிலையோ புதன் ஹோரையிலையோ எடுத்து அந்த சிகப்பு துணியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். சுக்கிர ஹோரையில் இந்த புதன் ஹோரையில் இந்த சிகப்பு துணியில் ஒரு கை அளவுக்கு உங்கள் கை எவ்வளோ பிடிக்குமோ, இப்போ உங்கள் உங்கள் கை வந்து கை பெருசாக இருந்ததுன்னா, கை அகலமாக இருக்குதுன்னா அதில் வந்து அந்த துவரம்பருப்புடைய அளவு ஜாஸ்தி இருக்கும். இன்றைக்கி துவரம்பருப்பு விற்கிற விலையில் இதெல்லாம் பண்ண முடியுமான்னு கேட்பாடு. இந்த துவரம்பருப்பை பண்ணி இந்த துவரம்பருப்பு பரிகாரம் பண்ணினேன்னா உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுடைய கடனையும் அடைச்சி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் நம்ம கிரகங்கள், நம்மளுடைய தெய்வங்கள். இது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால்னா, செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டு டு ஒம்பது அல்லது ஒம்பது டு பத்து இந்த டைமில் ஒரு சிகப்பு கலர் துணியில் உங்கள் உள்ளங்கை அளவுக்கு அந்த துவரம்பு எடுத்து துவரம்பருப்பு எடுத்து அதில் போட்டு நல்லா முடிஞ்சுக்குங்க. அதுக்கு மேலே சந்தனம் குங்குமம் வச்சுட்டு உங்கள் வீட்டு சுவாமி சந்நிதியில் வச்சுருங்கோ. இது இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து முருகனுக்கு உண்டான மந்திரங்கள் உங்களுக்கு என்ன தெரிஞ்சாலும் சரி, ஒன்றுமே தெரியலையா ஓம் சரவண பவா அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை, இல்லை எனக்கு கந்தசஷ்டி கவச்சம் தெரியும்னா பன்னெண்டு தடவை கந்தசஷ்டி கவச்சம் படிக்கணும். ஒரு கவச்சம் படிக்கிறதுக்கு காம இருபது நிமிஷம் ஆகும். அது மாதிரி பன்னெண்டு தடவை படிக்கணும். இது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். நீங்கள் கேட்கலாம், சார் இதெல்லாம் உட்காந்து பண்ண முடியுமான்னு. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லது நடக்கும். நான் ஓம் சரவண பவா தான் சொல்லியிருக்கேன். அதனால ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டும் இல்லை கந்தசஷ்டி கவச்சத்தை பன்னெண்டு முறை சொல்லிவிட்டும் அந்த துவரம்பருப்பு மூட்டை இருக்குல்ல அதை கொண்டு போயிட்டு ஏதாவது ஒரு கிணத்துலையோ அல்லது ஏதாவது ஒரு ஆற்றுலையோ அதை போட்டுடணும். ஆறுன்னா ரிவரில். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு முருகன் கோயிலில் கொண்டு போய் அதை வச்சிடணும். அந்த முருகன் கோயிலில் அதை தானம் கொடுக்குற மாதிரி வச்சிடணும். இதை செஞ்சுட்டு வந்தேன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஆற்றுல விடுறது விசேஷம்னா மீன்கள் அதை சாப்பிடும். கோயிலில் வச்சேன்னா அதை யாரும் சாப்பிட மாட்டா. இல்லாட்டி அதை கொண்டு போயிட்டு அதை நல்லா மாவாரைச்சு மூட்டை கட்டி அதை கொண்டு போயிட்டு புத்துல போய் போட்டுட்டு வரலாம். இதை புத்துல போட்டால் எறும்புகள் தின்னும். அதாவது உங்களுடைய கர்ம வினைகளை, அதாவது செவ்வாய், அந்த செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு அரச கிரகம். முன் ஜென்மத்தில் நீங்கள் யாரையாவது கொலை செய்த பாவம் இல்லை அரசு பதவியில் தவறுகள் செய்திருந்தால் உங்களுக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கும். அடுத்தவனுடைய பணத்தை கொள்ளையடிச்சிருந்தீங்க, அடுத்தவனுடைய வாழ்க்கையை கொள்ளையடிச்சிருந்தீங்கன்னா இந்த தடைகள் ஏற்படும், இந்த கடன்கள் அதிகரிக்கும். அந்த கடனை போக்குவதற்கு ஒன்றா இந்த இந்த துவரம்பருப்பை பொடி பண்ணி எறும்பு புத்து, இந்த கரியாம்புத்து இருக்கிற இடத்துல போட்டுட்டு வரணும். அப்படி இல்லைன்னா துவரம்பருப்பு அப்படியே மூட்டையாக கட்டி சிகப்பு கலர் துணியில் மூட்டையாக கட்டி கொண்டு போய் ஒரு ஆற்றுலையோ கிணத்துலையோ போட்டுட்டு வரணும். அது சென்னை போன்ற நகரங்கள், பாம்பே போன்ற நகரங்கள் எல்லாம் ஆறு கிடையாது. அதனால் ஆறு இருக்குது, அது அது சுத்தமாக இருக்குது. அதனால் நீங்கள் போயிட்டு கடலில் போட்டால் கூட தப்பு கிடையாது. கடலில் போட்டுட்டு வரலாம், ஆற்றுல போடலாம், இல்லாட்டி கிணத்துல போடலாம். அதை போட்டுட்டேன்னா அந்த அந்த மீன்களோ எறும்புகளோ சாப்பிட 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 உங்களுடைய கர்ம வினைகள் விலகும். இதன் மூலமாக அடுத்த ஒரு ஒன் இயருக்குள்ளார இது நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அடுத்த ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா கடன் எக்கச்சக்கமாக இருக்கும். இந்த வருஷம் கடன் அடைஞ்சிரும். நீங்கள் கேட்கலாம், சப்போஸ் கடன் அடையலை அப்படின்னா கண்டிப்பாக அடையும். இது என்னுடைய பர்சனல் அனுபவம். நீங்கள் அதை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ செவ்வாய்க்கிழமை தோறும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பண்ணலாம், இல்லை மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு சிகப்பு கலர் துணியில் ஒன்றா அந்த துவரம்பருப்பை ஒரு கை அளவுக்கு போடணும். அப்படி இல்லைன்னா துவரம்பருப்பை பொடி பண்ணி அதில் போடணும். அப்படி போட்டு மூட்டை கட்டிட்டு அதை கொண்டு போய் ஆற்றுலேயோ கிணத்துலேயோ கடல்லையோ தூக்கி போட்டுட்டு வந்துடணும். அதை போடும்பொழுது உங்கள் தலையை மூணு தடவை சுற்றிட்டு போட்டுட்டு வரலாம். இல்லை அப்படியே போட்டாலும் தப்பு கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் போட வேண்டிய டைம் வந்து காத்தால் எட்டு டு ஒம்பது, ஒம்பது டு பத்து. காத்தால் எட்டு மணிக்கு ஆரம்பித்து ஒன் ஹவருக்குள்ளே கடலுக்கு போக முடிஞ்சால் பண்ணுங்கள். இல்லாட்டி காத்தால் எட்டு மணிக்கு இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சாயந்தரம் மூணு டு நாலு, நாலு டு அஞ்சு போய் கடல்லையோ ஆற்றுலையோ கிணத்துலையோ போட்டுட்டு வாங்க. இதை செய்வதன் மூலமாக கடன் அடைபடுவது மட்டுமல்லாமல் அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான, ஏன்னா நீங்கள் போடுறதே வந்து அதை தூக்கி போடுறதே வந்து அந்த எறும்புக்கு போடுறதே வந்து சுக்கிர ஹோரையில் புதன் ஹோரையில். அதனால் பணப்புழக்கத்தை தந்து சொந்த சம்பாத்தியத்தில் பணப்புழக்கத்தை கொடுத்து அதன் மூலமாக கடனை அடைபடுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதில் இன்னொரு சூக்ஷ்மம் இருக்குது. இந்த பண்ணுறதுனால, இந்த பரிகாரத்தை பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுக்கு வந்து இந்த கடன் அடைப கடன் ஏற்படுறதே வந்து தோஷம் இருந்தால் தான். முன் ஜென்மத்தில் தோஷம் இருக்குன்னு சொன்னேன். அந்த தோஷம் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் முன்னோர்கள் செய்த தோஷமாக இருக்கலாம், இல்லை நீங்களே செய்த தோஷமாக இருக்கலாம். முன்னோர்கள் செய்த பித்ரு தோஷம், அப்பாவுடைய தோஷமாக இருக்கலாம், தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா, இந்த மாதிரி அவர்கள் மூலமாக வரலாம். இந்த மாதிரி பித்ரு தோஷம் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கடன்கள் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. கடன் இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த பித்ரு தோஷத்தினால கடனை அடைபடாமல் அவமானப்பட்டு அடுத்தவங்களுடைய கோபதாபமான வார்த்தைகளை கேட்கக்கூடிய சூழ்நிலை அமைச்சு கொடுக்கும். ஸோ இந்த கடன் தோஷம் போகணும் அப்படின்னா, இந்த கடன் தோஷம் போகிறதுக்கு நீங்கள் பித்ரு தோஷ நிவர்த்தியும் செய்யறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறது நல்லது. இந்த கடன் தோஷத்தை போக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில், அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளில் இன்னொரு வீடியோ வரப்போகிறது. அந்த வீடியோவில் பித்ரு தோஷத்தை எப்படி போக்கலாம், பித்ரு தோஷத்தை போக்கக்கூடிய போக்கும் ஞாயிற்றுக்கிழமை பரிகாரம். ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த பித்ரு தோஷம் போக்கணும். அந்த தோஷத்தை போக்கக்கூடிய பரிகாரம் செய்யணும். ஏன்னா பித்ருகாரகனுடைய நாள் அந்த ஞாயிற்றுக்கிழமை. அதனால் பித்ரு தோஷத்தை போக்கக்கூடிய பரிகாரம் என்னங்கிறத அடுத்த வீடியோவில் நாங்கள் சொல்ல போகிறோம். அதற்கு முன் இந்த கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய செவ்வாய்க்கிழமை பரிகாரத்தை செய்து வாருங்கள். உங்களுக்கு கடன் நிவர்த்தியாகும், மன நிம்மதி ஏற்படும்.